ஹலோ மாணவ கண்மணிகளே.
Hello students, 6th standard term 2 poem 1 team work அப்படின்றதோட எக்ஸ்பிளனேஷனை பார்த்துட்டு நம்ம புக் பேக் எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் கற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் பகிருங்க. இப்போ இந்த team work அப்படின்ற அந்த போயத்தோட மைண்ட் மேப்பை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். team work அப்படின்னா குழுவாக சேர்ந்து பண்ணுறது. நான் தனியாக நம்ம பண்ணோம் அப்படின்னா அந்த செயலில் வந்து சாதிக்கிறதுக்கு சாதிக்கலாம், சாதிக்க முடியாதுன்னு இல்லை, சாதிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அதே இது நம்ம 4 பேர் 5 பேர் ஒரு டீமாக சேர்ந்து பண்ணுறப்ப நம்மளுக்கு வேலைகளை வந்து பிரித்து பிரித்து பண்ணுறதுனால சீக்கிரமாகவே அந்த வேலையும் பண்ண முடியும், அதுவும் சிறப்பாகவும் பண்ண முடியும். இந்த team work பண்ணுறது மூலமாக என்னென்னலாம் பயனடைகிறோம், என்னென்னலாம் கற்றுக்குறோம் அப்படின்றது தான் இந்த போயத்தில் team work அப்படின்ற போயத்தில் எட்கர் ஏ கஸ்ட் அப்படின்றவர் எழுதியிருக்காரு. அதோட மைண்ட் மேப் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த டீம் ஒர்க்கே வந்து எப்படி பிரியுது அப்படின்னா cooperation, courage and skill, spirit of the team, helping your fellow man, appreciate one another, good attitudes, travel through goal அப்படின்னு சொல்லிட்டு இதை பிரிக்கிறாங்க. இந்த இதில் கரேஜ் அண்ட் ஸ்கில் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கரேஜ்னா தைரியம், ஸ்கில்னா திறமை. தைரியமும் திறமையும் நம்மளுக்கு டீம் ஒர்க்கில் இருந்து அதிகமாகவே வருதுன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது ஸ்பிரிட் ஆஃப் the team, என்னோட டீம், எங்களோட கிளாஸ். இப்போல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்டே நீங்கள் பேசலாம், ஏன்னா 6th எங்கள் கிளாஸ் அது தெரியுமா அப்படின்னு நீங்கள் சொல்லலாம்ல, அந்த மாதிரி சொல்லுவீங்க. சில பேர் வந்து என்னென்னா, இல்லை எங்களோட கபடி டீம், எங்களோட டீம் தான் ஜெயிச்சிச்சு அப்படின்னு நீங்கள் சொல்லுவாங்கல்ல, அதான் அந்த டீம் ஸ்பிரிட். ஸ்பிரிட்னா எங்களோட டீம் தான் பெஸ்ட்டு அப்படின்ற ஸ்பிரிட்டை கொண்டு வரது team work தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஹெல்பிங் your fellow man. உங்கள் டீம்லேயே நீங்கள் திறமசாலியாக இருக்கலாம், ஆனால் உங்கள் பக்கத்தில் இருக்கும், அதாவது உங்கள் ஃப்ரெண்டு, அவங்களுக்கு வந்து அது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து அந்த டீமில் இருக்கனால உங்கள் ஃப்ரெண்டுக்கு நீங்கள் போய் ஹெல்ப் பண்ணுவீங்க. ஹெல்ப் பண்ணுறதுனால, உங்களோட ஹெல்ப் பண்ணுறதுனால அந்த ஃப்ரெண்டுக்கும் தெரிஞ்சுக்கிட்டு அவரும் நல்லா விளையாண்டதுனால டீம் வந்து ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுதான் டீம் ஒர்க்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்தது கோஆப்ரேஷன். ஆப்ரேஷன் அப்படின்னா என்னென்னு உங்களுக்கே தெரியும். ஒரு ஏதாச்சும் வந்து தேவையில்லாததை வந்து எடுத்து எடுத்து எறிகிறது தான் ஆப்ரேஷன். அது கோஆப்ரேஷன் என்னென்னா கூட்டு முயற்சி அப்படின்னு சொல்கிறாங்க. கூட்டு முயற்சி அதிகமாக இருக்க இடத்துல வந்து team work வந்து கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அப்ரிஷியேட் ஒன் அனதர். இன்றைக்கி உன் ஃப்ரெண்டு ஏதாச்சும் ஒரு கொஸ்டினுக்கு டீச்சர் கேட்குற கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணா அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் உடனே போய் ஏய் சூப்பராக சொல்லிட்டடா, சூப்பர்ரா, இந்த மாதிரி நிறையா பதில் சொல்லடா, அப்படி எனக்கும் அதை எப்படின்னு சொல்லித்தாடா அப்படின்னு நீங்கள் கேட்க கேட்க அவர் அப்ரிஷியேட் பண்ணுறதும் இல்லாமல் உங்களையும் அவர் திரும்ப வந்து சொல்லியும் தருவார். உங்களையும் அவர் அடுத்து நீங்கள் ஏதாச்சும் நல்லது பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கும் அவர் அப்ரிஷியேட்டும் பண்ணுவார். அடுத்து குட் ஆட்டிடியூட்ஸ். ஆட்டிடியூட் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா தலக்கணம் அந்த மாதிரியும் சொல்லலாம். பேட் ஆட்டிடியூட் வந்து தலக்கணம்னு சொல்லலாம். குட் ஆட்டிடியூட்னா என்ன அர்த்தம்னா, இப்போ வந்து டீச்சர் வந்து சாப்பீஸ் கேட்குறாங்க, சாப்பீஸ் வந்து இங்கே இல்லை, போய் எடுத்துகிட்டு வரணும். டீச்சர் நான் போய் எடுத்துகிட்டு வரேன் டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகிறோம்ல, அதான் குட் ஆட்டிடியூட். அந்த மாதிரி குட் ஆட்டிடியூடுக்கு நிறைய எக்ஸாம்பிளும் சொல்லலாம். பழக்க வழக்கம், குட் ஆட்டிடியூட்னா பழக்க வழக்கம் அப்படி வச்சுக்கோங்க. குட்னா நல்ல, ஆட்டிடியூட்னா பழக்க வழக்கம். அடுத்து ட்ராவல் த்ரூ கோல். உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு டீமுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கோல் வச்சுருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் கபடி டீமாக இருந்தீங்க அப்படின்னா ஆப்போனண்ட், அதாவது எதிர் அணியை வந்து வீழ்த்தணும். எதிர் அணியை வீழ்த்தி நீங்கள் வந்து அதிக மதிப்பெண்கள் பெற்று அந்த கபடி போட்டியில் ஜெயிக்கணும். அதுதான் உங்களோட ஒரே கோல். அதே மாதிரி அந்த கோலை வந்து நீங்கள் ஈஸியாகவே அச்சீவ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறதுங்க இந்த டீம் ஒர்க்கில். இந்த டீம் ஒர்க்லேருந்து நம்ம என்ன கற்றுக்கணும் அப்படின்னா, தேனியை பார்த்து கற்றுக்கலாம். தேனி என்ன பண்ணும் அப்படின்னா, தனித்தனியாக போய் தேன் எடுத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தேனி வந்து தேனை சம்பாதிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், அதாவது வருஷம் கூட ஆகலாம். அதனால தான் கடவுள் இப்படி படைச்சிருக்காது தேனிட்ட. தேனி வந்து கூட்டு முயற்சியாக சேர்ந்து ஒரு தேனி சொல்லும், நான் இந்த இடத்துல போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன் தேனை, நீங்கள் இன்னொரு இடத்துல போய் எடுத்துகிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி பிரிச்சுக்கிறதுனால, அந்த வேலைகளை பிரித்து செய்கிறதுனால அந்த வேகமாகவே அதுகளுக்கு தேன் சேர்க்க ஆரம்பிச்சிரும். அதுவும் இல்லாமல் அதை வந்து வேகமாகவே சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த team work அப்படின்றதுல போயமில் அந்த ஆத்தர் இதை தான் சொல்ல வராரு. டீம் ஒர்க்குன்னு இருந்தால் நம்மளுக்கு எந்த பயமும் இருக்காது. நம்ம டீமோட நம்பிக்கையோடு இருப்போம், ஸ்கில் வளர்த்துக்கலாம், ஹெல்ப் பண்ணிக்கலாம், ஃப்ரெண்ட்ஸுக்கு கோஆப்ரேஷனாக இருக்கலாம், ஒவ்வொருத்தவங்களும் வந்து பாராட்டிக்கலாம், நல்ல பண்புகளில் வளரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம புக் பேக் எக்ஸசைஸ்க்கு போகலாம். செக்ஷன் ஏல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, read the poem aloud and fill in the wheels with its rhyming pair. Also try giving your own rhyming word, one is done for you அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கில் ட்ரில் த்ரில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, இந்த போயத்தை நீங்கள் ஒருத்தரை வாசிச்சுட்டு இந்த இதை ஃபில் பண்ணுங்கள், உங்களோட ஓன் வேர்ட்ஸையும் நீங்கள் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு அவங்களே ஸ்கில்லுன்னு சொல்லி ஒரு வார்த்தை கொடுத்துட்டு அதுக்கு மேலே ட்ரில் த்ரில் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வார்த்தைகளை கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தான் நம்ம மீதி கொடுத்துருக்க எல்லா வார்த்தைகளுக்கும் ரெடி பண்ணணும். இது ரொம்ப சிம்பிள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா, அந்த ஸ்கில்லுன்ற வார்த்தையில் ILL ILL கடைசியாக முடிகிற அந்த வார்த்தை ILL முடியுதுல்ல, அந்த மூணு லெட்டர்ஸ் வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ILL முடிகிற வேறு என்னென்ன வார்த்தைகள் தெரியும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு அந்த வார்த்தைகளை கூட நீங்கள் இதில் எழுதிக்கலாம். இப்போ அவங்களே வந்து ட்ரில் த்ரில் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம அடுத்ததுக்கு போகலாம். கிரேட், கிரேட் அப்படின்றதுக்கு ஓகே அந்த வார்த்தை கொடுத்துட்டாங்க. அடுத்து AEAT, EAT இல்லை கிரேட், மேட், ஏப்ட், டிபேட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை வந்து முடிகிற அதே சவுண்டை கொடுத்துச்சுன்னா நீங்கள் எந்த வார்த்தை வேணாலும் எடுத்துக்கலாம். Mate, great, abate, debate, date அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை முடிகிற எந்த ரைமிங் வேர்ட்ஸாக இருந்தாலும் நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம். இப்போ அனதர் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபேம், லேம், கேம், நேம் அந்த மாதிரி நிறையா வார்த்தைகள் இருக்குல்ல. உங்களுக்கு என்ன வார்த்தை வந்து நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்களோ அந்த வார்த்தையை எடுத்து எழுதி மீதி இருக்கிறதெல்லாம் ஃபில்லப் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு இதில் ஒரு ஆன்சரும் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த இதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் கரெக்டாக தான் எழுதியிருக்கோமான்னு சொல்லி செக் பண்ணிக்க அந்த ஆன்சரை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது நம்ம செக்ஷன் பியில் இருக்க ஃபில் இன் the table அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கறத பார்க்க போகிறோம். ஃபில் இன் the table என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, contraction is a shortened form of word or a group of words with the omitted letters often replaced in written English by an apostrophe அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன தெளிவாக சொல்கிறாங்க அப்படின்னா, இட்டு போட்டு கமா மேலே கமா போட்டுட்டு அது பேர் அப்பாஸ்ட்ரஃபின்னு சொல்லுவாங்க. அப்பாஸ்ட்ரஃபி அதை போட்டுட்டு எஸ் போட்டிருந்தா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, it is, it இஸ்ன்ற வார்த்தையை வந்து ஷார்ட் ஃபார்மில் எழுதியிருக்காங்க, அது பேர் தான் கான்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்ல வராங்க. அவங்களே வந்து ஒரு இதுக்கு வந்து இட் இஸ்ன்னு சொல்லி கொடுத்துட்டு அதை எக்ஸ்பிளைனும் பண்ணியிருக்காங்க. இப்போ மீதி இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம வந்து பிரித்து எழுத போகிறோம். இது ரொம்ப சிம்பிள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி அப்படின்னா, டஸ் not அப்படின்றது தான் டஸ்ன்ட்டுன்னு அவங்க கொடுத்துருக்காங்க. மொதல் இருக்க வார்த்தையை நீங்கள் படித்து பார்த்துட்டு அது என்ன வார்த்தைன்னு சொல்லி நீங்கள் கண்டுபிடிச்சிருங்க. டஸ் என் அப்போஸ்ட்ரஃபி டி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தையை ஃபஸ்ட்டு எழுதிருங்க. டஸ்ன்னு சொல்லியிருக்கனால டஸ் அப்படி எழுதிட்டு கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டு என் கமா டீன்னு இருந்தால் நாட்டுன்னு அர்த்தம். வெறும் கமா எஸ்ன்னு போட்டிருந்தாங்க அப்படின்னா ஐஎஸ்ன்னு அர்த்தம், இஸ்ன்னு அர்த்தம். கமா எல்எல்னு போட்டிருந்தாங்க அப்படின்னா வில்லுன்னு அர்த்தம், WILL அப்படின்னு அர்த்தம். அடுத்தும் பாருங்களேன், that comma apostrophe comma S அப்படின்னு இருக்கு. அப்படின்றப்ப that is அதை சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. கமா அப்பாஸ்ட்ரஃபி போட்டு எஸ் போட்டிருந்தா அதுக்கு பேர் இஸ்ன்னு அர்த்தம் அப்படின்னு. அதே போல் தான் மற்ற எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் என் அப்போஸ்ட்ரஃபி டி அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா அதுக்கு பேர் நாட்டுன்னு அர்த்தம். அந்த மாதிரி அந்த மூணு இதை வச்சு தான் மற்ற எல்லாத்தையும் ஃபில் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்னா நீங்கள் இந்த போட்டிருக்க ஆன்சரை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்த செக்ஷன் சிக்கு போகலாம். செக்ஷன் சியில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஸ்டின் ஆன்சர்ஸ் தான் கேட்டிருக்காங்க. Answer the following questions. First question, what qualities are needed to play a game அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம வந்து ஒரு கேம் விளையாடணும்னா நம்மளுக்கு என்னென்ன திறமைகள்லாம் தேவைப்படுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம என்னென்ன பதில் வேணாலும் எழுதிக்கலாம். ஒரு கேம் விளையாடணும்னா நம்மளுக்கு வந்து team work கண்டிப்பாக தேவைப்படும். எங்கள் டீம் அப்படின்னு சொல்லிக்கணும். அடுத்து இந்தந்த ஸ்கில்லாம் தேவைப்படும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு கபடி டீமில் இருக்கணும் அப்படின்னா கபடி கேம் விளையாடணும் அப்படின்னா நம்மளுக்கு கபடி விளையாட தெரிஞ்சிருக்கணும், அதான் ஸ்கில்லுன்னு சொல்லுவாங்க, அது இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் எந்த விளையாட்டாக இருந்தாலும் நம்மளுக்கு தைரியம் இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அந்த தைரியம் வேணும், திறமை வேணும், டீம் ஸ்பிரிட் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தவிர வேறு என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல கைடன்ஸ் வேணும். நல்ல ஒரு கோச் இருந்தால் தான் நம்மளால் வந்து ஜெயிக்க முடியும். உங்களுக்கு என்னென்ன தோணுதோ நீங்கள் அதை எல்லாத்தையும் எழுதிக்கோங்க. ரெண்டாவது கேள்வி, what helps one win the game? நம்மகிட்ட வந்து திறமை இருக்கலாம், தைரியம் இருக்கலாம், எல்லாமே இருந்தாலும் நம்ம ஜெயிக்கணும்னு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு இது தேவைப்படுது. ஏன்னா கபடின்றது ஒரு ஆள் போய் விளையாடுறதுக்கூடிய கேமே கிடையாது. கபடின்றது ஒரு 8 பேர் சேர்ந்து விளையாடக்கூடிய குழு விளையாட்டு. குழு விளையாட்டுனா டீம் ஸ்பிரிட், ஒரு டீம் விளையாட்டு தான். டீமாக தான் போய் விளையாட முடியும். அப்படின்றப்ப அந்த டீமில் வந்து இருக்க எல்லாருமே நம்ம டீம் ஜெயிக்கணும், நம்ம டீம் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சா மட்டும்தான் அந்த இடத்துல வெற்றி பெறவே முடியும். அதனால தான் சொல்கிறாங்க டீம் ஸ்பிரிட் தான் வேணும் அப்படின்னு. அடுத்து மூணாவது கேள்வி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, how is team spirit created? Team spirit எப்படி உருவாக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னை மறந்தால்தான் டீம் ஸ்பிரிட் வந்து உருவாகும். டீம் ஸ்பிரிட்ன்றது என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை. டீம் ஸ்பிரிட் எப்படி உருவாகுது அப்படின்னா, தன்னை மறந்தால் மட்டும்தான் டீம் ஸ்பிரிட் வந்து உருவாக முடியும். ஏன்னா நான் மட்டும் தான் கோல் அடிக்கணும், நான் மட்டும் தான் போய் ரைடு எடுத்து பாயிண்ட் வாங்கணும், நான் மட்டும்தான் வந்து கேட்ச் பிடிக்கணும் அப்படின்னு நினச்சா கபடியில் ஜெயிக்கவே முடியாது. அதே மாதிரி எந்த ஒரு கேம்லேயும் ஜெயிக்கவே முடியாது. டீம் கேமில், அதாவது குழு விளையாட்டில் வந்து தான் மட்டும் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு, நான் மட்டும் தான் பாயிண்ட் எடுக்கணும் அப்படின்னு நினச்சா ஜெயிக்க முடியாது. அதே இது நம்மளை மறந்து நம்ம டீம் ஜெயிக்கணும் அப்படின்ற கான்செப்ட், அதாவது அந்த எண்ணம் வந்துட்டாலே நம்ம வந்து அந்த டீம் ஸ்பிரிட்டை உருவாக்கிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
5ஆம் வகுப்பு கணக்கு, அறிவியல், தமிழ் பாடத்துக்கும் வீடியோஸ் போட்டிருக்கேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம செக்ஷன் சியில் இருக்க ஆன்சர்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு.
அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதையும் பார்த்து பயனடைங்க.
இப்போ டியில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு poem, அந்த போயமோட லைன்ஸை கொடுத்துட்டு அதுக்கு கீழே 2-3 கேள்விகள் கேட்டிருக்காங்க. அந்த கேள்விகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அந்த கேள்விகளை எப்படி படிக்கணும், எப்படி ஆன்சர் பண்ணணும்னு சொல்லித்தரேன். இப்போ செக்ஷன் டியில் அவங்க ஒரு கொடுத்துருக்காங்க, வாசித்தரேன் உங்களுக்கு. Read the lines and answer the questions given below. First question, it is helping your fellow man to score when his chances hopeless seem, it's forgetting self till the game it's over and fighting for the team அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, what does it stand here for here அப்படின்றாங்க. இட்டுன்றது யாரை குறிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இட்டுன்றது இந்த இடத்துல யாரை குறிக்குது அப்படின்னா, நம்மளோட விளையாடக்கூடிய சக மனிதர்களை தான் குறிக்குது. சக மனிதர்களுக்கு இங்கிலீஷில் வந்து ஃபெல்லோ மேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபெல்லோ மேனா நம்மளோட சேர்ந்து வேலை பார்க்குறவங்க பேர், அதாவது சேர்ந்து விளையாடுறவங்க பேர் வந்து இந்த இடத்துல ஃபெல்லோ மேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு. ஓகேவா? இப்போ அடுத்த செக்ஷன், அடுத்த ஆப்ஷன் பிக்கு வந்து என்ன ஆன்சர் இருக்கும் அப்படின்னா, write this rhyming scheme from the above lines. Rhyming ஸ்கீம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ரைம் ஸ்கீம் எப்படின்னா, இப்போ வந்து முதல்ல மொத்தம் 4 லைன் கொடுத்துருக்காங்களா நம்மளுக்கு. அந்த 4 லைனை நீங்கள் வந்து வாசித்து பாருங்கள். அந்த ஸ்கோர் அந்த கடைசியாக முடியல, அந்த லைனோட கடைசியில் இப்போ முதல் லைன் கடைசியில் வந்து ஸ்கோருன்ற வார்த்தை இருக்குது. அடுத்து ரெண்டாவது லைன் கடைசியில் வந்து சீமுன்ற வார்த்தை இருக்குது. அடுத்து மூணாவது லைன் கடைசியில் வந்து ஓர்னு திரும்ப வார்த்தை இருக்குது. திரும்பிய நாலாவது லைன் கடைசியில் வந்து டீமுன்ற வார்த்தை இருக்குது. இப்போ நீங்கள் ஸ்கோர், சீம், ஓர், டீம் அப்படின்னு நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸ்கோருன்றது ஒரு விதமான ரைமிங்கோட இருக்குது, சீமுன்றது வேறு மாதிரி இருக்குது, ஒத்து வரல. ஆனால் ஓருன்றது திரும்ப ஸ்கோரோடய சேர்ந்து வருது. இப்போ வந்து ஸ்கோருக்கு நீங்கள் ஏன்னு நம்பர் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஸ்கீமுக்கு வந்து பின்னு தான் வைக்கணும். ஏன்னா ரெண்டுமே ஒரே தான் இல்லை. இதே நேரத்தில் ஸ்கோரும் அடுத்து ஓரும் ரெண்டாவது லைன்லேயே ஓர் வந்துருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஏஏ பிபி அப்படின்னு கொடுத்துடலாம். ஆனால் இந்த இடத்துல அப்படி இல்லாமல் ஏபி ஏபி அப்படின்ற மாதிரி இருக்குது. அதை அவங்களே எடுத்து கீழே எடுத்து போட்டிருக்காங்க பாருங்களேன். ஸ்கோர்னா ஓவர், சீம்னா டீம், அந்த மாதிரி கொடுத்துருக்கனால நம்ம AB AB is the rhyming scheme of the above lines அப்படின்னு சொல்லி எழுதிடலாம். இப்போ ரெண்டாவது கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா, they may sound your praise and call you great, they may single you out of fame, but you must work with your running mate or you will never win the game அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கொஸ்டின்ஸை ஃபில் பண்ணிடலாம். Whom does they refer to? இந்த இடத்துல தேன்றது யாரை குறிக்குது அப்படின்னா உங்களுடைய விளையாடக்கூடிய சக மெம்பர்ஸை தான் குறிக்குது, ஃபெல்லோ மேனை தான் குறிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஓகே, இப்போ பிக்கு வந்து which line talk about the team spirit? Team ஸ்பிரிட்டை வந்து எந்த லைன் பேசுது அப்படின்னு சொல்கிறதுக்கு பட் அந்த மூணாவது லைன் தான் பேசுது. அந்த இடத்துல நீங்கள் வாஸ்து பார்த்தீங்க அப்படின்னா you must work with your running mate, உங்கள் ரன்னிங் மேட்டோட நீங்கள் வந்து ஒர்க் பண்ணால் மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்ற டீம் ஸ்பிரிட்டை வந்து அந்த மூணாவது லைனில் சொல்லியிருக்காங்க. இதுதான் அதுக்குரிய ஆன்சர். அடுத்து மூணாவது கேள்வி, அதாவது சீன்ற கேள்விக்கு pick out the rhyming words from the given lines. Rhyming ஸ்கீம்னு சொல்லலாம், ரைமிங் வேர்ட்ஸ்னு சொல்லலாம். இப்போ மொதல் கேள்விக்கு நான் சொல்லி தந்த மாதிரியே தான் இந்த இடத்துலையும் வாசித்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசி வார்த்தைகளில் கிரேட், ஃபேம், மேட், கேம் அப்படின்னு இருக்குது. இப்போ கிரேட்டும் மேட்டும் வந்து ஒன்றா வருது, அதனால் ஏஏன்னு அதுக்கு வச்சிடறோம். ஃபேமும் கேமும் ஒன்றா வருதுனால பிபின்னு பேர் வச்சுக்கிறோம். அப்போ AB AB is the rhyming scheme அப்படின்னு சொல்லி போட்டுட்டு கீழே அந்த என்னென்ன வார்த்தைகள் வந்து ஒன்றா வருதோ அதை எழுத்து எழுதிருங்க, அவ்வளோதான். இப்போ செக்ஷன் இயில் வந்து ஒரு கேள்வி புதுசாக கேட்டிருக்காங்க. அது என்ன நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடச்சிரும். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, discuss with your partner and list out any 5 team games. குழுவாக சேர்ந்து விளையாடக்கூடிய விளையாட்டுகள் ஒரு 5 வந்து எழுதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச என்னென்ன விளையாட்டு வந்து குழுவாக சேர்ந்து விளையாட முடியும்? எனக்கு தெரிஞ்சு கொக்கோவில் ஆரம்பித்து நம்ம ஃபுட்பால், வாலிபால், வேற என்ன ஹேண்ட்பால், கபடி, நான் சொன்ன கபடி, கிரிக்கெட், ஹாக்கி, அந்த மாதிரி நிறைய விளையாட்டுகளை வந்து நம்ம குழுவாக விளையாடக்கூடிய கேம்ஸ். அந்த குழுவாக விளையாடக்கூடிய 5 விளையாட்டுகளை நீங்கள் எடுத்து இந்த இடத்துல எழுதிக்கோங்க. அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம்மரி பார்த்துடலாம். அதாவது திரும்பி ஃபஸ்ட்லேருந்து ஒரு தடவை பார்த்துடலாம். team work, அதாவது 6th standard term 2 poem 1 team work அப்படின்றதோட explanation பார்த்துட்டு அதோட புக் பேக் எக்ஸசைஸையும் பார்த்துருக்கோம். இந்த இது மொத்தம் கவர் ஆகிற பேஜ் நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 98, 99 and 100. 100ஓட இந்த poem முடியுது. இதே போல் அடுத்தடுத்த வீடியோஸில் 6th standard சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோஸும் நான் கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.